வணக்கம். உயர்தர பரீட்சைக்கு மாணவர்களை தயார்படுத்துகின்ற ஆர்வம் குழுமத்தின் செயற்பாட்டுக்கு அமைய இன்றைய தினம் நாங்கள் உரையாட இருப்பது இலங்கையின் வெஸ்ட்மினிஸ்டர் அரசியலமைப்பு முறை மாற்றங்கள் பற்றிய அந்த பாடத்தை நான் தெளிவாக விளங்கப்படுத்த இருக்கிறேன். அந்த வகையிலே வெஸ்ட்மினிஸ்டர் முறையை அந்த வெஸ்ட்மினிஸ்டர் முறையை முறையிலே மாற்றங்களை ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டு இலங்கையில் கொண்டு வரப்பட்டுள்ள மிக முக்கியமான வெஸ்ட்மினிஸ்டர் சார்ந்த அரசியலமைப்பு சீர்திருத்தங்களாக அல்லது அரசியலமைப்புகளாக நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அரசியலமைப்பையும் எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பையும் நாங்கள் தெளிவாக அவதானிக்கலாம். அந்த வகையிலே இலங்கையை பொறுத்தவரையிலே இலங்கையை ஒரு குடியரசாக்கிய முதலாவது அரசியல் அமைப்பாக நாங்கள் எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பை பார்க்கிறோம். அதாவது நாம் முதலாவதாக எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பு சம்பந்தமான ஒரு அறிமுகத்தை கொடுத்துவிட்டு இந்த பாடத்துக்குள் நான் செல்லலாம் என்பதை நினைக்கிறேன். ஏனென்றால் உயர்தர பரீட்சையின் பா பாடத்திட்ட கட்டமைப்பை பொறுத்தவரை அது நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சோல்பரி அரசியல் யாப்பையும் அதே நேரம் எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பையும் ஒப்பிட்டு அந்த பாடத்திட்டம் வடிவமைக்கப்பட்டிருக்கின்ற போக்கினை நாங்கள் தெளிவாக அவதானிக்கலாம். அந்த வகையிலே முதலாவதாக எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பு பற்றிய ஒரு அறிமுகத்தை முன்வைக்கிறேன். எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பு பொறுத்தவரையிலே இருபத்தி இரண்டாம் தேதி மே மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அப்போதைய அப்போதைய அரசியலமைப்பு குழு ஸ்தாபிக்கப்பட்டு அந்த குழுவின் சீர்திருத்தத்துக்கு அமைய, அதாவது கலாநிதி கோல்வின் நாடி சில்வா, நயன் தித்தவெல்ல போன்ற அறிஞர்களின் பங்கு பெற்றதுடன் உருவாக்கிக் கொள்ளப்பட்ட மிக முக்கியமான அரசியலமைப்பாக, அதாவது சுதந்திரத்தின் பின்னரான முதலாவது அரசியலமைப்பாக நாங்கள் எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பை நாங்கள் தெளிவாக அடையாளம் நாங்கள் அடையாளம் பண்ணிக்கொள்ள முடிகிறது. அந்த வகையிலே இலங்கையை ஒரு ஒரு குடியரசாக மாற்றிய பெருமை இந்த எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பை சாரும் என்பதையும் நாங்கள் இங்கு கொடுத்துக் கொள்ளும் கொள்ளுகிறோம். நாங்கள் எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பானது இலங்கை குடியரசு, அதாவது அதாவது பிரித்தானிய முடிசார்ந்த வெஸ்ட்மினிஸ்டர் முறையை நீக்கிவிட்டு ஒரு குடியரசு முறையை ஸ்தாபிப்பதை இந்த அரசியலமைப்பு தனது பிரதான நோக்கமாக கொண்டிருக்கிறது. பிரித்தானிய எலிசபெத் மகாராணிக்கு இலங்கை சார்பில் இருக்கின்ற சகல அதிகாரம் இலங்கையின் தேசிய அரசு பேரவையிடம் ஒப்படைக்கப்படுதல் வேண்டும் என்று இந்த அரசியல் அமைப்பு தெளிவாக சொன்னதன் அடிப்படையிலே இலங்கை குடியரசாக்கிய முதலாவது அரசியலமைப்பு என்ற வகையில் இந்த இருபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பு மிக முக்கியமான இடத்தினை பெறுகிறது.
அத்துடன் இலங்கையிலே ஒற்றையாட்சியை முதல் முதல் அறிமுகப்படுத்திய அரசியலமைப்பாக இந்த எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பை கொள்ள முடியும். உங்களுக்கு தெரியும், காலனித்துவவாதிகளே இலங்கையில் ஒற்றையாட்சி முறை ஸ்தாபிப்பதற்குரிய அடித்தளத்தை நிறுவினார்கள். அதாவது மத்தியப்படுத்தப்பட்ட ஒரு ஆட்சி முறையை இலங்கையில் ஸ்தாபித்ததன் ஊடாக பிரித்தானியர் இந்த காலனித்துவ பிரித்தானியர்களாகிய இந்த காலனித்துவவாதிகள் இலங்கையிலே ஒற்றையாட்சி அரசியலமைப்பு ஒற்றையாட்சி முறைமை எழுபத்தி இரண்டில் கொண்டு வருவதற்கு ஒரு மிக முக்கியமான தூண்டியாக அல்லது மறைமுக காரணிகளாக அவர்கள் செயற்பட்டிருந்த போக்கினை நாங்கள் காண முடிகிறது. ஆகவே இந்த எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பானது இலங்கையை குடியரசாக்கிய, இலங்கையில் ஒற்றையாட்சியை அறிமுகப்படுத்திய அரசியலமைப்பு என்ற வகையிலே மிக முக்கியமான செய்யப்படுகிறது. இந்த அரசியல் அமைப்பு நாங்கள் நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அரசியலமைப்பை ஒப்பிட்டு நோக்குகின்ற போது இந்த நாற்பத்தி ஏழு எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பு குடியரசு முறையை ஸ்தாபித்தது. ஆனால் நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அரசியலமைப்பு மறைமுகமாக பிரித்தானியரின் தலையீடுகள் இலங்கையில் இருப்பதற்குரிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் வழங்கியது. முக்கியமாக முடியின் அதிகாரம், அத்துடன் பிரித்தானிய கோமறை கழகங்களின் செயற்பாடுகளை நாங்கள் அவதானிக்கின்ற போது இலங்கையின் துறைமுகங்கள் உட்பட இலங்கையின் முக்கிய இடங்கள் பிரித்தானியரின் ஆளுகையின் கீழ் வருவதற்குரிய ஏற்பாடுகளை நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அரசியலமைப்பு கொண்டிருந்த அடிப்படையிலே அது இலங்கையிலே மறைமுகமாக பிரித்தானியரின் பிரித்தானியரின் உறுப்பு நாடாக இலங்கை செயற்படுவதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தியது. அந்த முறையிலே மாற்றத்தை ஏற்படுத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பு இலங்கை குடியரசு இலங்கை இலங்கையை குடியரசாக்கியது என்ற அடிப்படையில் நாங்கள் குறிப்பிட்டு சொல்ல முடிகிறது. அத்துடன் எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பானது இலங்கை ஒரு ஒற்றையாட்சியுடைய அரசியலமைப்பாக அதன் முதலாவது உருப்படியிலே சொல்லியிருக்கிறது. இலங்கையின் தன்னாதிக்கம், இறைமை ஆகியன இலங்கை குடியரசு கொடுத்தாதல் வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. இலங்கையிலே ஒற்றையாட்சி முறைமை முறைமையை யாப்பியல் ரீதியாக இந்த எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பு முதல் முறையாக ஸ்தாபித்திருந்த போக்கினை காணலாம். அத்துடன் இந்த எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பின் அத்தியாயம் இரண்டு உறுப்புரையாரின் கீழே பௌத்த மதத்துக்கு முதன்மைத்தானம் அளித்த முதலாவது அரசியல் அமைப்பு என்ற ரீதி இந்த எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பை நாங்கள் குறித்துக் கொள்ள முடிகிறது. முக்கியமாக இலங்கை குடியரசு பௌத்த மதத்துக்கு முதன்மை தானம் வழங்குதல் வேண்டும் என்பது பதினெட்டாம் ஓராம் பிரி உட்பிரிவின் ஈ பந்தியினால் வழங்கப்பட்டுள்ள எல்லா சம எல்லா சமயங்களுக்கும் உறுதியளிக்கும் அதே நேரத்தில் பௌத்த மதத்தை பாதுகாத்தலும் பேணி வளர்த்தலும் அரசின் தலையாய கடமையாதல் வேண்டும் என்று சொன்ன அடிப்படையிலே பௌத்த மதத்துக்கு முதன்மை ஸ்தானம் அளித்த முதலாவது அரசியலமைப்பாகவும் நாங்கள் இந்த எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பை நாங்கள் குறிப்பிட்டு சொல்ல முடிகிறது. அடுத்ததாக அத்தியாயம் மூன்று மூன்றில் ஏழாம் உறுப்புரையின்படி அரச கர்ம மொழியாக சிங்கள மொழியை கொண்டு வந்த அரசியலமைப்பும் இந்த எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பு. அது அத்தியாயம் மூன்று ஏழாம் உறுப்புரையின் கீழே இலங்கையின் அரச கர்ம மொழியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் முப்பத்தி மூன்றாம் இலக்க அரச கர்ம மொழிகள் சட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளவாறு சிங்கள மொழி அமைதல் வேண்டும் என்ற கூறப்பட்டதூடாக சிங்கள மொழிக்கு முதன்மை அளித்த அரசியலமைப்பு என்ற ரீதியிலும் இந்த எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பை குறிப்பிட முடியும். இதே உறுப்புரையை அடியொட்டித்தான் எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசியலமைப்பு சிங்கள மொழிக்கு முதன்மை கொடுத்தது. ஆன போதிலும் எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசியலமைப்பின் பதிமூன்றாம் திருத்தம் ஊடாக சிங்கள மொழியாக தமிழும் சிங்களமும் கொண்டு வரப்பட்ட போக்கினை இலங்கையின் வரலாற்றிலிருந்து நாங்கள் தெளிவாக உத்துணர்வு கொண்ட முடிகிறது. அந்த வகையிலே சிங்கள மொழிக்கு முதன்மை கொடுத்த அரசியலமைப்பு அங்கே நாற்பத்தி ஏழை பார்க்கும்போது நாற்பத்தி ஏழு சிறுபான்மையினர் காப்பீட்டை உறுதிப்படுத்தியது. அதன் அதாவது சிறுபான்மை மக்களின் உரிமைகளை பாதிக்கும் வகையில் அல்லது சிறுபான்மை மக்களின் நலன்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் சட்டங்கள் எதுவும் கொண்டு வரக்கூடாது என்று அதன் இருபத்தி ஒன்பதாவது பிரிவு, அதாவது சோல்புரி அரசியல் இருபத்தி ஒன்பதாவது பிரிவு கூடிய அடிப்படையிலே அங்கே சிறுபான்மையினர் காப்பீடு ஏற்படுத்தப்பட்டது. இங்கே அரச கர்ம மொழியாக சிங்கள மொழி கொண்டு வரப்பட்டது. இந்த போக்கினை நாங்கள் நாங்கள் நாற்பத்தி ஏழும் எழுபத்தி ரெண்டுக்குமான ஒப்பீடாக கொள்ள முடியும். அத்துடன் எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பு அரச கொள்கை தத்துவத்தை கொண்டு வந்தது. அதன் அத்தியாயம் ஐந்தின் பதினாறாம் உறுப்புரை இலங்கை குடியரசின் இலங்கை குடியரசுக்கு அரச கொள்கை தத்துவத்தை கொண்டு வந்தது. அதாவது இதனை அடியொட்டி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசியலமைப்பின் இருபத்தி ஒன்பதாவது பிரிவிலும் பற்றிய அரச கொள்கை தத்துவங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது ஒரு அரச கொள்கை என்பது உங்களுக்கு தெரியும் என்னவென்று, அதாவது ஒரு அரசாங்கம் செய்ய என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, ஒரு அரசாங்கத்தின் கடமைகள், பொறுப்புகள் ஆகியவற்றை சொல்லுகின்ற அந்த அரச கொள்கை தத்துவத்தை யாப்பியல் ரீதியாக முதலாவதாக கொண்டு வந்த பெருமை இந்த எழுபத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பை சாரும் என்ற வகையிலும் நாங்கள் குறிப்பிட்டுக் கொள்ள முடிகிறது. அது அத்தியாயம் ஐந்து உறுப்புரை பதினாறின் கீழ் அரச கொள்கை தத்துவம் கொண்டு வரப்பட்டது. அத்துடன் அடிப்படை உரிமைகளை கொண்டு வந்தது. அத்தியாயம் ஆறின் உறுப்புரை பதினெட்டின் கீழே அடிப்படை உரிமைகள் கொண்டு வரப்பட்டது. அடிப்படை உரிமைகளை முதல் முதலாக இலங்கையில் உறுதிப்படுத்திய அரசியல் அமைப்பாகவும் நாங்கள் இந்த எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பை கொள்ள முடியும். ஆனாலும் இந்த அடிப்படை உரிமைகளின் பாதுகாப்பை பொறுத்தவரையில் எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பு ஒரு நெகிழ்ச்சியை கடைபிடித்திருந்த போக்கினை நாங்கள் காணலாம். அடுத்ததாக அரச சேவை நீதிச்சேவை நிர்வாகத்துக்கு அரச சேவை நீதிச்சேவை நிர்வாகத்துக்கு நெருக்கமாக இருந்த போக்கையும் நாங்கள் இந்த எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பிலே நாங்கள் காண முடிகிறது. அத்துடன் சோல்பரி அரசியலமைப்பு எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பை நாங்கள் ஒப்பிட்டு நாங்கள் நகர்வோம். சோல்பரி அரசியலமைப்பின் சட்டத்துறை உறுப்பினர்கள் எண்ணிக்கை மற்றும் கட்டமைப்பு சார் ஒப்பீடுகளை இருபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பின் சட்டத்துறை சார் உறுப்பினர்கள் எண்ணிக்கை மற்றும் கட்டமைப்பில் அடிப்படையான ஒப்பீடுகள் பற்றி அடுத்ததாக நாங்கள் தெளிவாக அவதானிப்போம். சோல்பரி அரசியலமைப்பின் கட்டமைப்பு கட்டமைப்பின் அடிப்படையிலே முடியின் பிரதிநிதியாக தேசாதிபதி நியமிக்கப்பட்டார். இங்கே செனட் சபை, பிரதிநிதிகள் சபை என்று ரெண்டு சபைகள் காணப்பட்டன. அதாவது ஈரவை பாராளுமன்றம் பாராளுமன்ற முறைமையை இந்த இந்த நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அரசியலமைப்பு ஸ்தாபித்திருந்த போக்கினை நாங்கள் தெளிவாக காணலாம். இந்த இந்த செனட் சபையின் கட்டமைப்பு, அதாவது நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அரசியலமைப்பின் செனட் சபையின் கட்டமைப்பு, நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அரசியலமைப்பின் மக்கள் பிரதிநிதிகள் சபையின் கட்டமைப்பு பற்றி நாங்கள் பின்னுக்கு பார்ப்போம். இந்த நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அரசியலமைப்பிலே மக்கள் பிரதிநிதிகள் சபை ஸ்தாபிக்கப்பட்டது. இந்த மக்கள் பிரதிநிதிகள் சபையானது நூற்றி ஒரு உறுப்பினர்களை கொண்டது. இதில் தொண்ணூற்றி ஐந்து பேர் தேர்தல் மூலமாகவும் ஆறு பேர் சிறுபான்மையின பிரதிநிதிகள் பிரதிநிதிகள் என்ற அடிப்படையில் பிரதமரின் சிபாரிசின் கீழ் நியமிக்கப்பட்டது. இந்த மக்கள் பிரதிநிதிகள் சபை ஐந்து வருட பதவிக்காலத்தை கொண்டது. அத்துடன் பிரதமரின் சிபாரிசின் கீழ் மகாதேசாதிபதி இந்த இந்த மக்கள் பிரதிநிதிகள் சபையை கலைப்பதற்கு அதிகாரம் மிக்க மிக்கதாக காணப்பட்டது. அத்துடன் இந்த இந்த மந்திரி சபை நாற்பத்தி ஆறு ஒன்றின், அதாவது சோல்புரி அரசியலமைப்பின் நாற்பத்தி ஆறாம் உறுப்புரையின் முதலாம் சரத்தின் கீழ் மக்கள் பிரதிநிதிகள் சபைக்கு பொறுப்பாதல் வேண்டும் என்று சொல்லப்படுவதாக இங்கே செனட் சபையை விட மக்கள் பிரதிநிதிகள் சபை சற்று அதிகாரம் கூடிய ஒரு ஒரு கட்டமைப்பாக காணப்பட்டிருந்த போக்கினையும் நாங்கள் காணலாம். ஏனென்றால் மக்கள் பிரதிநிதிகள் சபை ஒரு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு சபையாக காணப்பட்டிருந்ததன் அடிப்படையிலே அது மிக அதிகாரமிக்க சபையாக காணப்பட்டிருக்கின்றது. இந்த மக்கள் பிரதிநிதிகள் சபை கூட வேண்டும் என்றால் முப்பது உறுப்பினர்கள் காணப்பட வேண்டும். ஆன போதிலும் இந்த மக்கள் பிரதிநிதிகள் சபையின் கூட்டத்திலே கோரம் முப்பதாக காணப்படுகிறது. ஆன போதிலும் அந்த முப்பது உறுப்பினர்கள் இல்லாத சமயங்களில், சபையிலே சமூகம் அளிக்காத சமயங்களில் கூட்டங்களை கூட்ட முடியும். ஆனால் யாராவது அந்த முப்பது உறுப்பினர்கள் ஏன் சமூகம் அளிக்கவில்லை என்ற ஒரு கேள்வி எழுப்பினால் அல்லது சவாலுக்கு உட்படுத்தினால் சபை நடவடிக்கைகள் பாதிப்படையக்கூடிய வாய்ப்புகளை இந்த நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அரசியலமைப்பு கொண்டிருந்த போக்கினை நாங்கள் தெளிவாக மிக விலாவாரியாக அவதானிக்க முடிகிறது. சட்ட உருவாக்க அதிகாரம் சோல்புரி அரசியலமைப்பு ஒரு சுயாதீனம் இல்லாத தன்மை காணப்படுகிறது. ஆனால் எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பு சுயாதீன தன்மையை கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் சோல்புரி அரசியல் அமைப்பின் சுயாதீனமின்மைக்கு சான்றுகள் அரசியலமைப்பின் இருபத்தி ஒன்பதாவது பிரிவு. இதன் கீழே இங்கு காணப்படுகின்ற மக்கள் பிரதிநிதிகள் சபை அல்லது பாராளுமன்றம் சுயாதீனமாக சட்டம் இயற்றுவதிலே இந்த இருபத்தி ஒன்பதாவது பிரிவு தடையை ஏற்படுத்துகிறது. அத்துடன் சட்டத்தை வலிதற்றதாக்குகின்ற நீதி புனராய்வு அதிகாரம் உயர் நீதிமன்றத்துக்கு காணப்படுகிறது. அத்துடன் பிரித்தானிய பாராளுமன்றத்துக்கு இலங்கை சார்பில் சட்டமாக்கும் அதிகாரம் காணப்படுகிறது. இந்த சோல்புரி அரசியலமைப்பு சட்ட உருவாக்க அதிகாரத்தில் சுயாதீனம் இல்லாத போக்கிற்கான ஆதாரங்களாக நம்மால் அடையாளப்படுத்திக் கொள்ள முடிகிறது. அடுத்ததாக எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பு ஏன் சுயாதீனம் என்ற கேள்விக்கு நான் விடையளிக்கிறேன். அரசியலமைப்பின் நாற்பத்தி ஐந்தாவது உறுப்புரையின் கீழே தேசிய அரசு பேரவை சட்டமாக்கிற தத்துவத்தை துரத்தலாகாது, அது எவ்விதத்திலும் பராதீனப்படுத்தலும் ஆகாது. அதாவது வேறொரு ஒப்படைக்கவும் முடியாது. அது எந்த சந்தர்ப்ப தனக்கு வழங்கப்பட்டுள்ள அந்த சட்ட உருவாக்க அதிகாரத்தை துரத்தலும் ஆகாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அத்துடன் நாற்பத்தி நாலாம் உறுப்புரையின் கீழ் அரசியலமைப்பின் எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பை முற்றாகவோ பகுதிய அளவிலோ நீக்குவதற்கு தேசிய அரசு பேரவை அதிகாரம் மிக்கதாக காணப்பட்டது. நான் ஏற்கனவே சொன்னான், தேசிய அரசு பேரவை அதிகாரத்தின் மீயுயர் கருவியாக இந்த எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பு ஸ்தாபித்திருந்த போக்கினை நாங்கள் தெளிவாக அவதானிக்க அவதானிக்க முடியும். அத்துடன் முப்பத்தி ஒன்பதாவது அதாவது எழுபத்தி இரண்டாம் அரசு எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பின் முப்பத்தி ஒன்பதாம் உறுப்புரையின் கீழே அரசியலமைப்பில் வேறு வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதனை தவிர நீதி நிர்வாகம் செய்யும் எந்த நீதிமன்றமாயினும் தேசிய அரசு பேரவையின் செயற்பாடு தொடர்பிலோ அதனால் செய்த செய்யாது விடப்பட்ட எந்த செயற்பாடுகள் தொடர்பிலுமோ விசாரணை செய்து தீர்ப்பு வழங்குவதற்கு நியாயாதிக்கம் இல்லை என்று முப்பத்தொன்பதாவது உறுப்புரை சொல்வதனூடாக இந்த இந்த எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பின் கீழே தேசிய அரசு அதாவது பாராளுமன்றம் முழுமையாக சட்ட உருவாக்க அதிகாரத்தில் முழுமையாக ஒரு சுயாதீனத்தன்மையை கொண்டிருப்பதனை நாங்கள் காண முடிகிறது.
இங்கே அமைச்சரவை கட்டுப்பாடு சோல்பரி அரசியலமைப்பு எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்புக்கான ஒப்பீட்டை பார்ப்போம். சோல்பரி அரசு அமைச்சரவை பொறுத்தவரையிலே மக்கள் பிரதிநிதிகள் சபையின் நம்பிக்கையை வென்ற நபர் பிரதமராக காணப்படும். ஆன போதிலும் இங்கே பிரதமருக்கு பெரும்பான்மை இல்லாவிட்டால் தேசிய தேசாதிபதியின் தீர்மானம் ஒரு மிக முக்கியமாக கவனத்தில் கொள்ளப்படும். அத்துடன் இதன் கீழே நீதியமைச்சர் செனட் சபையின் உறுப்பினராக காணப்படுவார். அரச கொள்கை தீர்மானங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு அமைச்சரவை காணப்படுவதோடு அமைச்சரவைக்கு உதவுவதற்காக நாற்பத்தி ஆறு உறுப்பினர்கள் காணப்படுவார்கள் என்று இந்த சோல்புரி அரசியலமைப்பு கூறுவதாக பேராசிரியர் அம்பலவாண சிவராஜா போன்ற போன்ற அறிஞர்கள் கூறியிருப்பதனை நாங்கள் தெளிவாக அவதானிக்க முடிகிறது. அத்துடன் அமைச்சரவையை சோல்புரி அரசியலமைப்பின் கீழ் கலைப்பதற்கு பிரதமரின் கலந்து ஆலோசனை தேவைப்படுத்தப்படுகின்றது என்ற அடிப்படையிலும் இந்த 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 சோல்புரி அரசியலமைப்பின் அமைச்சரவை காணப்படுகின்றதை நாங்கள் அவதானிக்கலாம். அடுத்ததாக எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பின் கீழே அமைச்சரவை எப்படி காணப்படும்? இந்த அமைச்சரவை கட்டமைப்பு பற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பிலே சொல்லப்படுகின்ற உறுப்புரை உறுப்புரை தொண்ணூற்றி ஒன்று, உறுப்புரை தொண்ணூற்றி இரண்டு. இதன் கீழே அரசியலமைப்பின் கீழும் அக்காலத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டம் உட்பட வேறு சட்டத்தின் கீழும் ஜனாதிபதி பதவிக்குரிய பணிகளை முறைப்படி நிறைவேற்றுவதற்கும் புரிவதற்கும் ஜனாதிபதி தேசிய அரசு பேரவைக்கு பொறுப்பாதல் வேண்டும். அங்கே தேசிய அரசு பேரவையின் கட்டுப்பாட்டின் கீழ் ஜனாதிபதி செயற்பட செயற்பட எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பு தூண்டுகிறது. ஆகவே எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பு ஜனாதிபதி ஒரு நாம நிர்வாகி என்ற அடிப்படையில் தரமிறக்குவதற்கு சான்றாகவும் இந்த தொண்ணூத்தி ஓராம் உறுப்புரையை நான் எடுத்து விளக்க முடிகிறது. அத்துடன் குடியரசின் ஆட்சியை நெறிப்படுத்துவதற்கும் கட்டுப்படுத்துவதற்கும் பொறுப்புடைய அமைச்சரவையோடு இருத்தல் வேண்டும் என்று தொண்ணூற்றி இரண்டாம் உறுப்புரையின் முதலாம் சரத்து, அதாவது எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பின் தொண்ணூற்றி இரண்டாம் உறுப்புரையின் முதலாம் சரத்து சொல்லுகிறது. இதன் கீழே தேசிய அரசு பேரவைக்கு அந்த அமைச்சரவை கூட்டாக பொறுப்பாதல் வேண்டும். அத்துடன் தேசிய அரசு பேரவையின் கேள்விகளுக்கு அமைச்சரவை பதிலளிக்க வேண்டும் என்றும் தொண்ணூற்றி இரண்டாம் உறுப்புரையின் முதலாம் சரத்து தேவைப்படுத்தப்படுகிறது. அத்துடன் அத்துடன் அமைச்சர்கள் இத்தகைய அமைச்சரவையின் தலைவராக பிரதமர் காணப்படுவார். இவர் தேசிய அரசு பேரவையின் நம்பிக்கையை பெறுதல் மிக அத்தியாவசியம்.
தேசிய அரசு பேரவையின் நம்பிக்கையை பெறுதல் மிக அத்தியாவசியம் என்று தொண்ணூற்றி இரண்டாம் உறுப்புரையின் முதலாம் சரத்து தெளிவாக வரையறுக்கின்ற போக்கினை நாங்கள் காணலாம். அடுத்ததாக இரண்டு யாப்புகளிலும் அரச சேவை எப்படி காணப்படுகிறது? சோல்போரி அரசியலமைப்பை பொறுத்தவரையில் அமைச்சரவைக்கு திணைக்களம் கூட்டுத்தாபனம் என்பன பொறுப்பாதல் வேண்டும், அதற்கு அமைச்சர்கள் பொறுப்பாதல் வேண்டும் என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அத்துடன் அமைச்சர்களுக்கு உதவுவதற்காக நிரந்தர செயலாளர்கள் நியமிக்கப்படுகிறார். இன்றைய காலத்தில் அமைச்சரவையின் செயலாளர்கள் காணப்படுவதை போல், அதாவது எழுபத்தி எட்டாவது அரசியலமைப்பில் அமைச்சரவையின் செயலாளர்கள் காணப்படுகிறார்கள். அதே போல இங்கே அமைச்சர்களுக்கு உதவுவதற்காக நிரந்தர செயலாளர்கள் காணப்படுகிறார்கள். அத்துடன் அரசு உத்தியோகத்தர்களை நியமித்தல், பதவி விலக்கல், இடமாற்றுதல் பொதுச்சேவை ஆணைக்குழுவுக்கு வழங்கப்பட்டிருந்தது, பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுக்கு வழங்கப்பட்டிருந்தது. இந்த பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் சோல்பரி அரசியலமைப்பின் கீழே மூன்று உறுப்பினர்களை கொண்டது. இவர்கள் பிரதமரின் சிபாரிசின் கீழ் மகாதேசாதிபதியால் நியமிக்கப்பட்டார்கள். இந்த இந்த பொதுச்சேவை ஆணைக்குழு ஐந்து ஆண்டுகள் பதவி காலத்தை உடையது என்று இந்த சோல்பரி அரசியலமைப்பு சொல்லுகின்ற போக்கினை நாங்கள் தெளிவாக அல்லது அல்லது விலாவாரியாக நாங்கள் அவதானிக்க முடிகிறது. அடுத்ததாக எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பின் அரசு சேவை. இதிலே அரச சேவை நியமனங்கள் இடமாற்றம் என்பன அமைச்சரவைக்கு பாடப்பட்டது. நியமித்த பதவி விலக்கு இடமாற்றம் என்பன அமைச்சரவைக்கு ஒப்படைக்க. ஆகவே இங்கே ஒரு அரசியல் கலப்பு ஏற்படுவதற்குரிய வாய்ப்பை எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பு ஏற்படுத்தியது. அதாவது இதை இதனை அடிப்படையாக கொண்டு நாற்பத்தி ஏழையும் எழுபத்தி ரெண்டையும் நாங்கள் தெளிவாக ஒப்பிட முடியும், ஒப்பிடக்கூடியதாக காணப்படுகிறது. இங்கே இருத்தொகை ஒப்பிடு. சோல்பரி அரசியலமைப்பிலே பிரதம நீதியரசர், உயர் நீதிமன்றத்தின் ஏனைய நீதியரசர்கள், குற்றவியல் நீதிமன்றத்தின் ஆணையாளர்கள் பிரதமரின் சிபாரிசின் கீழ் மகாதேசாதிபதி நியமிக்கப்பட்டனர். இங்கே இத்தகைய நீதிபதிகளை பதவி நீக்கம் செய்வதற்கு மக்கள் பிரதிநிதிகள் சபையின் சம்மதம் தேவைப்படுத்தப்பட்டதாக காணப்படுகிறது. ஆனால் எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பை பொறுத்தவரையில் அது எப்படி காணப்படுகிறது என்ற விஷயத்தை நாங்கள் பார்ப்போம். எழுபத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அரசியலமைப்பின் கீழே நாங்கள் இறுதி மேன்முறையீடாக பிரித்தானிய கோமறை கழகத்தில் மேன்முறையீடு செய்ய முடியும். இருபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பின் கீழே அந்த அந்த சரத்து நீக்கப்பட்டு அந்த கோமறை கழகத்துக்கு மேன்முறையீடு, பிரித்தானியாவில் இருக்கின்ற கோமறை கழகத்தின் மேன்முறையீடு என்ற நீக்கப்பட்டு எழுபத்தி ஓராம் ஆண்டு நாற்பத்தி நாலாம் இலக்க மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் சட்டத்துக்கு அமைய மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு இந்த இறுதி மேன்முறையீட்டு அதிகாரம் எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பிலே வழங்கப்பட்டிருந்த போக்கினை நாங்கள் தெளிவாக அவதானிக்கலாம்.
எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பிலே நீதிபதிகளை நியமிப்பதற்கு நீதிச்சேவை ஆலோசனை சபை ஸ்தாபிக்கப்பட்டது. இது பற்றி சொல்லுகின்ற உறுப்புரை எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பின் நூற்றி இருபத்தி ஐந்தாவது உறுப்புரை. இந்த நூற்றி இருபத்தி ஐந்தாவது உறுப்புரையின் கீழே நீதிச்சேவை ஆலோசனை சபைக்கு ஐந்து உறுப்பினர்கள் காணப்படுதல் வேண்டும். இவர்கள் மிக உயர்ந்த நீதிமன்றத்தின் பிரதம நீதிபதி அதன் தலைவராக இருத்தல் வேண்டும், ஏனையோர் ஜனாதிபதியால் நியமிக்கப்படுதல் வேண்டும் என்று சொல்லப்பட்டது. அத்துடன் அத்துடன் அரசியலமைப்பின் கீழே நீதிச்சேவை ஆலோசனை சபை பிரயோகிக்கவும் புரியவும் நிறைவேற்றவும் வேண்டும் என பணிக்கப்பட்டுள்ள தகவல்களையும் விடயங்களையும் தீர்மானிப்பதற்கு நீதிச்சேவை ஆலோசனை நீதிச்சேவை ஆணைக்குழு ஸ்தாபிக்கப்பட்டிருந்த போக்கினை காணலாம். அத்துடன் நூற்றி இருபத்தி நாலாவது பிரிவிலே கூறப்பட்டுள்ள நீதிபதிகளின் நியமனம் நீதிச்சேவை ஆலோசனை சபையின் விதப்புரையின் கீழே மேற்கொள்ளப்படுதல் வேண்டும். அதாவது நீதிபதிகள் நியமிப்பதற்கு நீதிச்சேவை ஆலோசனை சபை ஸ்தாபிக்கப்பட்டது என்பதை நாங்கள் அவதானிக்க முடிகிறது. அடுத்ததாக நீதிபதிகளை பதவி நீக்கம் செய்தல், அதற்காக ஒரு சபை ஒன்று எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பிலே ஸ்தாபிக்கப்பட்டது. அது நீதிச்சேவை ஒழுக்காற்று சபை. இது நூற்றி இருபத்தி ஆறாவது உறுப்புரை, நூற்றி இருபத்தி நாலாவது உறுப்புரை ஆகிய பிரி ஆகிய உறுப்புரையின் கீழே எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பிலே ஸ்தாபிக்கப்பட்டது. இதற்கு நூற்றி இருபத்தி நாலாவது உறுப்புரையின் கீழே நீதிபதிகளின் வேலை நீக்கம், ஒழுக்காற்று கட்டுப்பாடு என்பவற்றை பிரயோகிப்பதற்கு நீதிச்சேவை ஒழுக்காற்று சபை ஒன்று அமைதல் வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது மூன்று உறுப்பினர்களை கொண்டிருக்க வேண்டும். ஒருவர் மிக உயர்ந்த நீதிமன்றத்தின் பிரதம நீதிபதி, ஏனையவர் ஜனாதிபதி, அதாவது பிரதமரின் சிபாரிசின் கீழ் ஜனாதிபதியால் நியமிக்கப்படுதல் வேண்டும் என்றது அது சொல்லி இருக்கிறது. ஆகவே இந்த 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 நீதிபதிகளை இந்த நீதிச்சேவை ஒழுக்காற்று சபைக்கு நியமிக்கின்ற நியமன அதிகாரியாக ஜனாதிபதி காணப்பட்டிருக்கின்ற போக்கினை நாங்கள் தெளிவாக அவதானிக்கலாம். ஆகவே எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியலமைப்பு, நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அரசியலமைப்பு என்பதற்கான ஒப்பீடுகளை நாங்கள் மேற்கூடித்த அடிப்படையிலே தெளிவாக விளங்கிக் கொள்ள முடிகிறது. நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஒற்றையாட்சி முறையை, அதாவது இலங்கை இறைமையை முழுமையாக உறுதிப்படுத்தவில்லை. எழுபத்தி இரண்டாம் ஆண்டு முழுமையாக உறுதிப்படுத்தியது. நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சட்ட உருவாக்க அதிகாரத்தில் மக்கள் பிரதிநிதிகள் சபையோ செனட் சபையோ சுயாதீனம் இல்லாத தன்மை காணப்பட்டது. எழுபத்தி ரெண்டு சுயாதீனமாக காணப்பட்டது. இந்த நாற்பத்தி ஏழிலே அரசு சேவையின் நியமனங்கள் எப்படி காணப்பட்டது, எழுபத்தி ரெண்டிலே எப்படி காணப்பட்டது, நாற்பத்தி ஏழிலே நீதித்துறை கட்டமைப்பு எப்படி காணப்பட்டது, எழுபத்தி ரெண்டிலே நீதித்துறை கட்டமைப்பு எப்படி காணப்பட்டது, நாற்பத்தி ஏழிலே சட்ட உருவாக்க அதிகாரங்கள் எப்படி காணப்பட்டது, எழுபத்தி ரெண்டிலே எப்படி காணப்பட்டது. இந்த அடிப்படையில் நாற்பத்தி ஏழையும் எழுபத்தி ரெண்டையும் நாங்கள் மிக தெளிவாக ஒப்பிடக்கூடியதாக இருக்கிறது.